வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதாசரில் முதலில் தலைப்பு செய்திகள். பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த கோரி பிரதமருக்கு கடிதம். பாடசாலை மாணவர்களுக்கு அரசாங்கத்தின் மற்றுமொரு மகிழ்ச்சி தகவல். நாட்டின் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டருக்கும் அதிக மழை. காசாவில் இஸ்ரேல் நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலில் நாலு பேர் பலி. இனி விரிவான செய்திகள். அனுராதபுரம் வைத்தியர் விவகாரம் தொடர்பில் தமது கண்டனங்களை வெளியிட்டுள்ள மன்னார் பெண்கள் வலையமைப்பு பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த கோரியும் பிரதமருக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. அனுராதபுரத்தில் நடந்த இந்த கொடூரமான வன்செயல் பெண்கள் நலிந்த நிலையில் உள்ளார்கள் என்பதை எடுத்துரைக்கின்றது. அத்துடன் சாதாரண பெண்களுக்கு மட்டுமல்ல, தங்களது வாழ்க்கையை ஏனையவர்களின் உயிர்களை காப்பாற்ற தங்களை அர்ப்பணித்த வைத்தியர் மீதும் நடந்தேறியுள்ளது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகும். இந்த சம்பவத்திற்கான நீதி உடனடியாக பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். இதேவேளை தப்பியோடிய இராணுவத்தினர் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான குற்ற செயல்கள் நடைபெறுவதை முற்றாக தவிர்க்க வேண்டும் எனவும் மன்னார் பெண்கள் வலையமைப்பு பிரதமருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் கோரியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இலவச பாடசாலை சீருடைகளை வழங்க சீன அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சர் விஜித கேரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இவ்வருடத்திற்கான மாணவர்களுக்கான பாடசாலை சீருடைகளின் முழு தேவையும் சீனா மானியமாக வழங்க உள்ளதாக கல்வி அமைச்சு முன்னர் அறிவித்திருந்தது. அதன்படி பத்தாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அரசாங்கம் மற்றும் அரசாங்க உதவி பெறும் பாடசாலைகளுக்கும் எண்ணூற்றி இருபத்தி இரண்டு அங்கீகரிக்கப்பட்ட பிரிவேனாக்களுக்கும் இலவச பாடசாலை சீருடை துணி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் பாடசாலை மாணவர்களுக்கான அரசாங்கம் வழங்கும் ரூபாய் ஆறாயிரம் மதிப்புள்ள வவுச்சரின் செல்லுபடியாகும் காலம் முப்பத்தி ஓராம் தேதி வரை நீடிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று பிற்பகல் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் கிழக்கு ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் காலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. மேற்கு சப்ரகமுவா, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இடியுடன் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
காசாவின் சில பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலில் நாலு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் இந்த தாக்குதலில் பலர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள எதிலிகள் முகாமில் இஸ்ரேலிய படைகள் தாக்குதல் நடத்தியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை காசாவுக்கான மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் நிறுத்தியதை அடுத்து அங்கு உணவு, எரிபொருள் உள்ளிட்ட பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.